ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான ஒரு வடை தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்து ஏற்கனவே நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறி இருக்குது. அந்த பருப்பை நான் ஒரு அரிப்பை பயன்படுத்தி அரித்து வச்சுக்கிட்டேன். இதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் பருப்பு மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சப்போ இந்த மாதிரி வந்துச்சு. அரைக்கும் போதும் கொஞ்சம் பருப்பும் அரைப்படாமல் முழுசாகவும் இருக்கும். பருப்பு அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த ரெண்டு ஸ்பூன் பருப்பையுமே சேர்த்துக்கிட்டேன். அடுத்த ஒரு மிக்சி ஜாரில் வற்றல் மிளகு, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகு இவ்வளோ சேர்த்துட்டு இதையுமே எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதையுமே அந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூணாவதாக நம்ம சேர்க்க போகிற பொருள் வாழையோட பூ. வாழைப்பூ வந்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே உரிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். அது ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் இந்த வாழைப்பூவை மிக்சி ஜாரில் அரைக்க மாட்டாங்க, சின்ன சின்னதாக வெட்டி போடுவாங்க. நீங்கள் உங்களோட விருப்பம் போல் அப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சோம்பு, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தப்போ தான் எனக்கு ஒரு காரியம் ஞாபகத்து வந்துச்சு. நான் அதில் ஒரு சாதனம் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். அது வேறு எதுவும் இல்லை, கருவேப்பிலை தான். கருவேப்பிலையை சின்ன சின்னதாக வெட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கூட நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நல்லா கலந்து வச்சதுக்கப்புறமா எண்ணெய் சூடு பண்ண வச்சுருங்க. சூடு பண்ண வச்சுட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு விருப்பமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே உருண்டைகளாக ஆக்குனதுமே நம்மளோட எண்ணெயுமே நல்லா காஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து கையில் வச்சு தட்டிக்கலாம். தட்டிட்டு சைடை இந்த மாதிரி ஷேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஷேப் பண்ணி விடும்போது பருப்பு வடையோட ஷேப்பு கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியதான். ஒவ்வொன்றா மட்டும்தான் ஒவ்வொன்றா இந்த மாதிரி தட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கணும். எண்ணெயில் போட்டதுமே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்தோன்னா உள்ளாடியுமே நல்லா வெந்து வரும், வெளியேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வடையோட ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. அது நல்ல கலர் மாறி இருக்குது. இப்போ நாம் திருப்பி போட்டு வேக வைக்கலாம். எல்லா வடையுமே நான் திருப்பி போடுறேன். இந்த மாதிரியான வடையெல்லாம் செய்யும்போது ஒரே ஒரு காரியத்தை மட்டும் கவனிச்சுக்கோங்க.
எந்த ஒரு காரணத்தை கொண்டும் வடையை தட்டி எண்ணெயில் போட்ட உடனே ஸ்பூன் வச்சு கிளறக்கூடாது. ஸ்பூன் வச்சு கிளறுனீங்கன்னா எல்லாமே உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா மட்டும்தான் ஸ்பூன் வச்சு திருப்பி போட்டு அடுத்த சைடு வேக வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா புரியும், எண்ணெயோட சரசரப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வடையோட கலருமே நல்லா மாறி இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை நம்ம எடுத்ததுக்கப்புறமா அடுத்து இருக்கக்கூடிய உருண்டைகளையும் இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பூ வடை வெளியே ரொம்ப கிறிஸ்பியாக அப்புறம் உள்ளுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு சாப்பிடும்போது ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுது. என்னோடய குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பூ வடையை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.